ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே இந்த அட்டை பெறுவது எப்படி, அது எங்கே போய் அப்ளை பண்ணணும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். குறைந்த வருமானம் பெறும் மக்கள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் உயிர்காக்கும் மருத்துவ சிகிச்சைகளை கட்டணமில்லாமல் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு 2019ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி தமிழக அரசு தொடங்கிய திட்டம் முதல்வர் மருத்துவ காப்பீட்டு திட்டம். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் பிரதம மந்திரி மக்கள் ஆரோக்கிய திட்டமும் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டமும் 2018 செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது இந்த திட்டம் யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழக முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஏறத்தாழ 2 கோடி குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. இதில் யார் யாரெல்லாம் பயன்பெற முடியும் அப்படின்னா, பச்சிளம் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைத்து வயதினரும் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் 1513 மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சைகளும், 52 தோல் நோய் பரிசோதனைகளும், அதனுடன் தொடர்புடைய 11 தொடர் சிகிச்சைகளும், 8 உயர் அறுவை சிகிச்சைகளும் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த சிகிச்சைக்கான மருத்துவ பட்டியல் www.cmchisdn.com இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எங்கெல்லாம் இதற்கு சிகிச்சை பெற முடியும்னு பார்த்தீங்கன்னா, வரைமுறைப்படுத்தப்பட்ட சிகிச்சைகள் அனைத்தும் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் முதல் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் அனைத்திலும் அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது 854 அரசு மருத்துவமனைகள், 975க்கும் மேற்பட்ட தனியார் மருத்துவமனைகள் என 1830க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் கட்டணமில்லா சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, கட்டணமில்லா சிகிச்சை திட்டத்தின் மூலம் ஒரு குடும்பம் ஆண்டுக்கு 5 லட்சம் வரை கட்டணமின்றி சிகிச்சை பெறலாம். அதாவது ஆண்டு வருமானம் 1,20,000க்கும் குறைவான உள்ள அனைத்து குடும்பங்களும் பயன்பெறலாம். விதவைகள், ஆதரவற்றோர்கள், முதியோர் ஓய்வூதியம் பெறுபவர்கள், முகாம் வாழ் இலங்கை தமிழர்கள் மற்றும் முகாம்களுக்கு வெளியே வசிக்கும் பதிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வருமான வரம்பு இல்லை. இந்த கார்டு வாங்குவதற்கு என்ன தகுதிகள் அப்படின்னா, அரசு காப்பீட்டு திட்டத்தில் இணைய விண்ணப்பிப்போர் 18 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் சட்டபூர்வமான மனைவி அல்லது கணவர், இவரது குழந்தைகள், இவர்களை சார்ந்த பெற்றோர் ஆகியோர் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். இவர்களது பெயர்கள் குடும்ப அட்டையில் இடம்பெற்றிருக்க வேண்டும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட உறுப்பினர் விண்ணப்ப படிவத்தில் ஆண்டு வருமானம் 1,20,000க்கு கீழ் உள்ளது என்பதை கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக பூர்த்தி செய்து கையொப்பம் பெற்றிருக்க வேண்டும். இந்த சான்றிதழுடன் குடும்ப அட்டை, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரது ஆதார் அட்டைகளின் நகல் ஆகியவற்றை இணைக்க வேண்டும். இவற்றை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை வழங்கும் மையத்தில் அளித்து மருத்துவ காப்பீடு பெற்றுக்கொள்ளலாம். அப்போது குடும்ப அட்டை, ஆதார் அட்டைகளின் அசல் கையில் வைத்திருக்க வேண்டும்.
இந்த திட்டம் குறித்த விவரங்களை அறிவதற்கு, குறைகளை தெரிவிப்பதற்கும் 24 மணி நேரம் தொடர்ந்து செயல்படும் கட்டணமில்லா அழைப்பு மைய தொலைபேசி எண் 1800 425 3993இல் தொடர்பு கொள்ளலாம். மேலும் விரிவான விவரங்களை பெறுவதற்கு www.cmchisdn.com என்ற அதிகாரப்பூர்வமான இணையதளத்துக்கு சென்று தெரிந்து கொள்ளலாம். இந்த ஃபோன் நம்பரும் உங்களை நெட் வெப்சைட்டும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.